ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அரியமான் பீச். இந்த பீச் எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லணும்னா ramnadu டிஸ்ட்ரிக்டில் ராமநாதபுரத்தில் இருந்து rameshwaram போகிற சாலையில் ஒரு 30 நிமிடம் ட்ராவல் பண்ணோம்னா இந்த பீச்சுக்கு வந்து சேர்ந்துடலாம். அதே மாதிரி நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து வரதா இருந்தால் ஒரு 45 மினிட்ஸில் வந்து இந்த பீச்சை வந்து நீங்கள் அடைஞ்சிடலாம். இந்த பீச்சோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா இந்த பீச்சில் வந்து அலை இருக்காதுங்க. அலையே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. சில மாதங்களில் வந்து லேசான அலைகள் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்த சமயத்தில் அலையே இல்லை. இப்படியே அலை வந்தாலும் ரொம்ப பெருசாக அலைகள் வராது, சிறிய அலைகள் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக எப்படி வந்து எல்லாரும் ஜாலியாக குளிச்சுட்டு விளாட்றாங்கண்டு. இந்த கடற்கரையில் சிப்பி, சங்கு, சிறு சிறு பவளப்பாறைகளும் இங்கே கிடைக்கும். ஆனால் அந்த கடலில் வந்து ஜெல்லி ஃபிஷ் வந்து வரக்கூடும்னு சொல்கிறாங்க. அந்த ஜெல்லி ஃபிஷ்கிட்ட மட்டும் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த பீச்சு ரொம்ப சேஃபான இடம் கூட. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சுன்னா ஃபேமிலியோட இந்த பீச்சுக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.